ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய செயலால் உன் குலதெய்வம் மிகப்பெரிய மன உளைச்சலில் இருப்பதால் தான் அதை பற்றி உன்னிடம் பேசுவதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். ஏனெனில் கடந்த சில காலமாகவே உன் குலதெய்வத்தை நினைப்பதையும் வணங்குவதையும் நீ மறந்து விட்டாயா? என்ன அந்த அளவிற்கு காலமும் நேரமும் உன்னை மாற்றிவிட்டதா? வாழ்க்கையில் வசதிகளும் துன்பங்களும் துயரங்களும் இன்பமும் மகிழ்ச்சியும் செல்வமும் எது வேண்டுமானாலும் வந்து போகலாம். ஆனால் குலதெய்வம் நினைப்பு மட்டும் எப்படி உன்னை விட்டு போய்விட்டு கொண்டே இருக்கிறது? உன்னுடைய செயலால் இவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவிக்கிறாய் என்கின்ற வருத்தத்தால் உன் குலதெய்வம் மிகுந்த மனவேதனையிலும் மன உளைச்சலிலும் இருக்கிறார். நீயும் மன உளைச்சலுக்கு ஆளாகி உன் கஷ்டங்களை சரி செய்யக்கூடிய பொறுப்பை உன் வராகி அம்மாவிடம் உன் குலதெய்வத்திடம் விட்டு விடுவதை மறந்துவிட்டு நீயே ஏன் தவிர்க்க வேண்டும்? எதற்காக கஷ்டங்களை உயர்த்தி கொண்டே போகிறாய்? என் குழந்தையே, இப்பொழுது நீ உன் குலதெய்வத்தை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தயாராக இரு. கூடிய விரைவில் உன் குலதெய்வம் இருக்கக்கூடிய ஆலயம் எங்கு இருக்கிறதோ அங்கு வந்து வணங்குவேன் என உறுதிமொழி கூறி அதற்கான நேர காலத்தில் உருவாக்கக்கூடிய விரைவிலேயே உனக்கான நல்ல செயலையும் நீ எதிர்பார்த்த நல்ல செயலையும் நீ எதிர்பார்த்த நல்ல நிகழ்வையும் நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். நான் மட்டுமல்ல, உன் குலதெய்வமும் என்னுடன் கைகோர்த்து கொண்டு தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் நீ யாருக்கும் எந்த கெடுதலோ துரோகமோ கஷ்டமோ கொடுத்ததே கிடையாது. ஆனால் எல்லோரும் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள். எல்லோரும் சேர்ந்து மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். எத்தனையோ முறை மற்றவர்களுக்கு உதவி செய்த உனக்கு இப்போது ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது. ஆனால் அதை யாரும் கண்டு கொள்வதில்லை. உன் வழியை நீயே பார்த்துக்கொள் என ஒதுங்கி வேறு பக்கம் அவர்கள் போகிறார்கள். இந்த சூழ்நிலையில் உனக்கு உதவுவதற்கு உன் குலதெய்வம் உன் வராகி அம்மாவாலும் மட்டும்தான் முடியும் என்று தான் உன்னை தேடி வந்திருக்கின்றோம். உன் குல தெய்வத்தை மறந்து போகக்கூடிய அளவிற்கு உன்னை துன்பங்கள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் உன்னை ஒதுக்கி வைக்கட்டும், நீ அதை நினைத்து வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேண்டாம். ஆனால் உன் குலதெய்வத்தை நீ ஒதுக்கி வைக்கலாமா? உன் வரவுக்காக உன் குலதெய்வம் உன்னை எதிர்நோக்கி காத்திருக்கும் போது நீ யார் யாருடைய வரவையோ எதிர்பார்த்து ஏன் காத்திருக்கிறாய்?
நல்லது நடக்க வேண்டும் என எதிர்பார்த்து ஏமாற்றங்கள் மட்டுமே அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் நல்லதே நடக்க தயாராக உன் குலதெய்வம் வந்துவிட்டார். இனி உன் மன வருத்தங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறந்து போகும். உன் வாழ்க்கையினை சந்தோஷமாக வாழ்வதற்கான உனக்கென ஆசைப்பட்டதை நாங்கள் நடத்தி கொடுக்கப் போகிறோம். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிந்த பிறகு உன் குலதெய்வ கோயிலுக்கு வந்து ஒரு முறை பொங்கல் வைத்து செல்வாயா? நீ யாருடைய செயல்களையும் எவருடைய வார்த்தைகளையும் நினைத்து வருத்தப்படுவதற்கு பிறக்கவில்லை. சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை ஆசை ஆசையாக படைத்திருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய 1000 பேரும் 1000 விதமாக எதையாவது நல்லது கெட்டதுகளை பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நீ வருத்தப்படலாமா? உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய தயக்கமும் பயமும் கலக்கமும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகுவதற்கு நான் உனக்கு துணை இருப்பேன். மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உச்சத்தை தொடக்கூடிய உயர்ந்த வாழ்க்கையை உன்னை வாழ வைப்பதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக மாறப்போகிறது. உனக்கான நல்ல நேரமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, பல தடைகளை தாண்டி நீ நிச்சயமாக உச்சத்தை தொடப்போகிறாய். தடைகளும் தடங்கல்களும் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்கும் கிடையாது. உன் வாழ்க்கையில் அப்படித்தான் சில பிரச்சனைகள் நிகழ்கிறது. ஆனால் நீதான் இதை பெரிதாக எடுத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு கவலைப்படுகிறாய். உன் கனவுகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டிய எங்களுடைய பொறுப்பு உனக்கு துணையாய் நானும் உன் குலதெய்வமும் இருக்கும்போது நீ ஏன் கண்டதையும் நினைத்து கலங்க வேண்டும்? எப்போதுமே ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பதை முதலில் நிறுத்து. தெளிவான முகத்தோடு மனதோடும் உன்னை காண்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். மனதில் அவ்வளவு கஷ்டங்களை நீ சுமந்து கொண்டு அதை யாரிடம் சொல்லவும் முடியாமல் மனதிற்குள் வைத்து கொண்டும் செல்லவும் சொல்லவும் முடியாமல் வெல்லவும் முடியாமல் வெளிக்காட்டி கொள்ளாமல் வாழ்வதை பார்க்கும்போது ஒரு புறம் பரவாயில்லை, சமாளித்து விடுகிறாய் என எனக்குள் சந்தோஷம் வந்தாலும், உன் நல்ல குணத்தையும் திறமையையும் நினைத்து பெருமைப்பட்டாலும் உன் கஷ்டங்களை நினைத்து என்னால் கவலைப்படாமல் இருக்க முடியவில்லை. உன் குலதெய்வத்தை உன் வருத்தத்தை நினைத்துதான் மன உளைச்சலோடு இருக்கிறார். உன் அன்னையாக உன் அம்மாவாக உன் வாழ்க்கை முறையில் வழி நடத்தி உனக்கு வெற்றியை கொடுக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். நிச்சயமாக நீ வெற்றியை எட்டி பிடிப்பாய். உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு நாங்கள் உனக்கு துணையாய் இருப்போம். என் குழந்தையே, உன் தொழிலையும் உன் தொழிலிலும் வேலையிலும் நல்ல முன்னேற்றம் அடைந்து வசதி வாய்ப்புகளோடு உன்னை சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. உனக்கு துரோகம் இழைப்பவர்களை விட்டு விலகி வாழ கற்றுக்கொள். இங்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை காலம் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி இருக்கும். இதுவரை நீ கடந்து வந்த காலத்தில் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டாய்தானே? இனி யாரை பற்றியும் சிந்தனை செய்யாமல் உன் வாழ்க்கை முழுவதுமாக அவர்களையே நம்பி ஒப்படைத்து விட வேண்டும். உன் வாழ்வில் உயர்வான பாதைக்கு செல்வதற்கு என்ன வழி என்பதில் மட்டும் தெளிவான சிந்தனைகளோடு இரு. இது உனக்கான வாழ்க்கை. உன் வராகி அம்மாவும் உன் குலதெய்வமும் உனக்காக நாங்கள் அமைத்து கொடுத்து அள்ளி கொடுத்த வாழ்க்கை. என் குழந்தையானது என்ன முயற்சி செய்தாலும் அதை நாங்கள் பெருமையோடு பார்த்து உனக்கான வெற்றியை அறிவிப்பதற்காக காத்திருக்கிறோம். உனது தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. இதுவரை உனக்கு ஏற்பட்ட தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் இனி உன் வாழ்வில் வரவே வராது. எல்லாம் உயர்வான நிலையையும் தாண்டி உன்னை மிகவும் அச்சாணி கொம்பில் அமர வைக்கப் போகின்றேன். உன் துரோகிகள் எல்லாம் மூலையில் முடங்கச் செய்வேன். நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு வருவாய். உன் வராகி அம்மாவின் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? இனி ஒரு பொழுதும் எதை நினைத்தும் நீ பயப்படக்கூடாது என்று நினைத்து கலங்கவும் தயங்கவும் கூடாது. உனக்கு தேவைப்படும் நேரத்தில் எல்லாம் உன்னை பாதுகாக்க நான் ஓடோடி வருவேன் என நம்பு. உன்னை எண்ணி நகையாடுகிறவர்கள் எல்லோரும் உன்னுடைய நிலையை கண்டு வாயடைத்து நிற்கும்படி நான் செய்து காட்டுவேன். இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. நீயும் உன் குலதெய்வத்தை மறக்காமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வருவதற்கான விஷயங்களை பற்றி சிந்தனை செய்து இது எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். வரும் ஒவ்வொரு வருடமும் உனக்கான வசந்த காலமாக மாறும்படியும் ஒவ்வொரு வருடமும் உன் முன்னேற்றத்திற்கும் மேல் முன்னேற்றத்தை நீ பெறும்படியும் நாங்கள் உனக்கான நல்வழிகளை காட்டுவோம். என்னுடைய நல்ல வாக்கினை உனக்காக எப்போதும் நான் ஆசிர்வதித்து கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். நீ கெட்டு போகும்படி நான் ஒரு பொழுதும் விட்டுவிட மாட்டேன். என் குழந்தையே, நிச்சயமாக நீ பேரின்ப பெருமகிழ்ச்சியை அடைவாய். எல்லா விஷயங்களிலும் இருந்து உன்னை பாதுகாத்து கண்ணுக்குள் இருக்கும் இமை போல நான் உன்னை அரவணைப்பேன். எதற்காகவும் நீ தயங்கி நிற்க நான் விடமாட்டேன். என்னை நம்பும் என் குழந்தையாகிய உன்னை என் கட்டுக்குள் வைத்து அல்லவா நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது எப்படி உன்னை கஷ்டப்பட விடுவேன்? இதுவரை எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பின்புறமாயிருப்பேன். நீ வெற்றி பெறும்போது உன்னை விட அதிக சந்தோஷப்படுபவர் நான் தானே. என் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உனக்கு துணையாக நல்வழியாக இருக்கும். இதுவரை நடந்து முடிந்த விஷயங்களை நிகழ்ந்த துன்ப துயர காலங்களையோ மறந்துவிடு. இனி எல்லாமே உன் வாழ்வில் நீ நினைத்ததற்கு அதிகமாகவும் உன் எதிர்பார்ப்பிற்கு அதிகமாகவே கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை காட்டிலும் அழகானதாக நான் மாற்றுவேன். கஷ்டங்களும் நிரந்தரமாக இல்லை, கஷ்டத்தை கொடுத்தவர்களும் நிரந்தரம் இல்லை. அன்பு நிறைந்த மாற்றமான அழகிய சந்தோஷமான இன்பமான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். எல்லாமே அழகாய் மாறப்போகிறதோ. உன்னுடைய செயலால் இவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவிக்கிறாய் என்கின்ற வருத்தத்தால் உன் குலதெய்வம் மிகுந்த மனவேதனையிலும் மன உளைச்சலிலும் இருக்கிறார். நீயும் மன உளைச்சலில் ஆளாகி உன் கஷ்டங்களை சரி செய்யக்கூடிய பொறுப்பை உன் வராகி அம்மாவிடம் குலதெய்வத்திடம் விட்டுவிட்டு என் குழந்தையே உனக்கான அனைத்தையும் நாங்கள் பார்த்து கொள்வோம் என்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும். நிச்சயமாக உனக்கான அனைத்தையும் நாங்கள் சரி செய்து கொடுப்போம் என்ற நம்பிக்கையோடு நீ காத்திருக்க வேண்டும். இனி உன் வாழ்வில் நடக்கப் போகும் எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கப் போகும் எல்லாமே உனக்கு இனி நல்லதாக மட்டுமே கிடைக்கப் போகிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீ எப்பொழுதும் மன சந்தோஷத்தோடும் சிரித்த முகத்தோடும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். உனக்கு நடப்பது எல்லாம் இனி நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள், உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.